ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, திருச்செந்தூரிலிருந்து அனுப்பிய வேலை தொட்டுவிட்டு என்னை பார்க்க இங்கே வந்துள்ளாயா? நம்பிக்கையோடு வந்துள்ளாய். நிச்சயம் உனக்கு நல்லதை நடத்தியே தருவேன். என் மீது நம்பிக்கை கொண்ட யாரையும் நான் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை. மிக பெரிய மகிழ்ச்சியை அடைய போகின்றாய். இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. இதை முழுமையாக கேட்டு சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் பெற்றுக்கொள் தங்கமே. நீ எவ்வளவு தான் நன்மைகள் செய்தாலும் உனக்கு வருவதோ தீமைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டுமே. ஏனப்பா, நான் யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலிகள். என் வாழ்க்கையை வலிகளாலும் கஷ்டங்களாலும் பிரச்சனைகளாலும் நிரம்பியுள்ளது. இதை எப்பொழுதுதான் சரி செய்வீர்கள் என்று தானே வெகு நாளாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன் மனம் பாரம் என்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் நீ என்னிடம் கேட்கும் ஒரே கேள்வி இதுதான், நான் என்ன பாவம் செய்தேன் அப்பா என்று. கவலை கொள்ளாதே. நீ மனபாரம் தாங்க முடியாமல் நீ நினைக்கும் நேரத்தில் நான் உன் அப்பா முருகன் இல்லை என்ற நினைப்பை நீ முதலில் ஏற்படுத்தி கொள்ளாதே. உன் கண்களுக்கு நான் ஒற்றை ரூபத்தில் தெரிந்தாலும் என் உயிரின் பாதிதான் என் பிள்ளைகள். உங்கள் அனைவரின் இதயத்திலும் நான் ஆன்மாவாக உள்ளேன். உன் மனக்கவலைகள் அனைத்தும் அழித்து உனக்கு நல் வாழ்க்கையை நிச்சயமாக அமைத்து தருவேன். எனது நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கைக்கான நோக்கத்தையும் எய்துவாய். நீ சிந்தும் கண்ணீர் துளி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வினையை தீர்த்து உனக்கு நன்மையை ஏற்படுத்தி தரப்போகின்றது. கவலை கொள்ளாதே, உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய நிம்மதி, சந்தோஷம் அனைத்தும் உனக்கு கிடைக்க நான் உன்னோடு இருப்பேன், இருக்கின்றேன். நிறைய வாய்ப்புகளும் கனவுகளும் உன் கதவை தட்டப் போகின்றன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்குத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. என்னை மனதார ஒரு நொடி நினைத்தால் மறுகணமே நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னை தேடி மிக பெரிய மகிழ்ச்சி வர காத்துள்ளது.
அதை கேட்டு சந்தோஷம் அடைந்து துள்ளி குதிக்கப் போகின்றாய். சந்தோஷத்திற்காக ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நீ கேட்ட மகிழ்ச்சியை நான் தராமல் எங்கு செல்ல போகின்றேன்? நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இடைவிடாது என்னை நினைத்துப்பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் உன்னை நான் உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்பொழுதும் உண்டு. நீ ஜெயமாய் சுபிக்ஷமாய் மகிழ்ச்சியாய் வாழ்வாய். உன்னை மனதார உன் அப்பா நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் இனி உனக்கு வெற்றித்தான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.